அவுதுல்லா மின் ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளில் பல சாதகமான நிகழ்வுகள் இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். இதிலும் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தான் நாம் இதில் இடம்பெறச் செய்கிறோம். ஆகவே இதுவும் முக்கியம், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து ட்ரம்ப் வரக்கூடிய ஜனவரி இருபதாம் நாள் பதவியேற்கிறார். இந்த ஜனவரி இருபதாம் நாள் பதவியேற்பதற்கு முன்னால் பாலஸ்தீன் காசாவில் இருக்கின்ற எல்லா பிணை கைதிகளையும் வெளியே விடவில்லை என்று சொன்னால் I will let loose a hell in Gaza, நான் காசாவை ஒரு நரகமாக நகர நரகமாக மாற்றி விடுவேன் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். அதற்கு ஒசாமா ஹம்தான் ஹமாஸ் சார்பில் ஒரு எதிர் அறிக்கையை விட்டிருக்கிறார். அதில் ஏற்கனவே காசா ஒரு நரகமாக தான் இருக்கு, அது எங்களுக்கு மட்டுமல்ல இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் ஒரு ந நரகமாக தான் இருக்கு. உன் அமெரிக்கா தான் இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான பில்லியன் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ், இதுவரைக்கும் சில கணக்குப்படி நூற்றுக்கு மேற்பட்ட பில்லியன் என்று சொல்லுகிறார்கள், சிலர் இருபத்தஞ்சு பில்லியன் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுதும் எட்டு பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். உங்கள் ஆயுதம், உங்கள் ஆள், உங்கள் பணம், இதில் தான் இஸ்ரேல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலே நீ என்னத்தை கிழிச்சிட போகிற, ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நீ வந்து ஒழுங்காக ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் என்ற அளவில் அறிக்கைகளை விட கற்றுக்கொள். நீ வந்து காசால வாலாட்ட முடியாது, இதே இஸ்ரேல் வழியாக தான் நீ வாலாட்டணும். நாங்கள் அதை வந்து திணற அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே நீ வந்து ஹாஸ்டேஜஸை மீட்பதற்கு ஒரு உடன்படிக்கைக்கு வருவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்த அழுத்தத்தை கொடு. நாங்கள் எல்லா இதையும் ஒத்துக்கிட்டே இருக்கோம் இஸ்ரேலுடைய கண்டிஷன். ஆனால் ரெண்டே கண்டிஷனை மட்டும்தான் நாங்கள் தளர்த்தலை. ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக காசாவிலிருந்து வெளியே போயிடணும். சீஸ்ஃபயர்னு சொல்லக்கூடிய போர் நிறுத்தம் என்பது ஏதோ சில க பிணை கைதிகளை நாங்கள் விடுவது, சில கைதிகளை நீங்கள் விடுவது என்பதோடு நின்றுவிடக்கூடாது. சீஸ்ஃபயர் நிரந்தரமாக இருக்க வேண்டும், போர் நிறுத்தம் என்பது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ட்ரம்புக்கு ஒரு சரியான பதிலடியை கொடுத்து விட்டு வா வந்து பாருங்கிற அளவில் அது இருக்கிறது. அது பிறகு உலகத்தில் உள்ள ஸ்காலர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன செய்திருக்காங்க, அமெரிக்கன் ஹிஸ்டாரிக்கல் அசோசியேஷன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதில் ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் காசா குழந்தைகளுக்கு படிப்பு மறுக்கப்பட்டு இருக்கிறது. இருபதாம் தேதி பதவி ஏற்கிற ட்ரம்ப் என்னத்தை கிழிக்க போகிறார் இதுலன்னு கேட்டுக்கிட்டு, இதை அவர்கள் ஏற்கனவே மெடிக்கல் டெரரிசம் என்று கமால் அத்வான் ஆஸ்பத்திரியை எரித்தது, குண்டு போட்டது, குழந்தைகளை கொன்னது, ஐசிசியை தாக்குனதெல்லாம் என்ன சொன்னாங்க, மெடிக்கல் டெரரிசம். இப்போ ஸ்காலர்டிக் சைடு, அதாவது ஜெனோசைடில் அந்த ஜெனோங்கிறதுல ஸ்காலருங்கிறத சேர்த்து ஒரு புது வார்த்தையை கண்டுபிடித்து ஆங்கில அகராதிக்கு தந்திருக்கிறார்கள். பள்ளி குழந்தைகளுக்கு ப பாடம் கற்றுக்கொள்ளுகின்ற வசதிகளை எல்லாம் அளித்ததனால் பன்னெண்டு காசா பேஸ்ட் யூனிவர்சிட்டியாக அளிச்சிருக்காங்க. இதனால் ஸ்காலர்ஸ்டிக் சைடு ஒன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஜெனோசைடு கூட மெடிக்கல் டெரரிசம், அதை அது கூட ஸ்காலர்ஸ்டிக் சைடும் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இனிமே வேற ஒரு அமைப்பு I P P F neo International Planned Parenthood Federation வந்து குழந்தைகள் கொலை செய்வதை கண்டித்ததோடு மட்டுமல்ல, நுஸ்ரத் ரேம்ப கேம்பில் நேற்று கொலை செய்யப்பட்ட நியோ நேட்டால் டாக்டர் சலீம் என்பவரை கொலை செய்ததை கண்டித்திருக்கிறார்கள். இதை வைத்து அவர்கள் குழந்தைகளை அதிகமாக கொலை செய்த நாடு என்ற பெருமை இப்பொழுது அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அமெரிக்காவினுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டிங் அறவே அழிந்து போய்விட்டது. இனிமே மனித உரிமைகள், குழந்தை உரிமைகள், பெண்கள் உரிமைகள் என்பதை பற்றி அமெரிக்கா இனி பேசக்கூடாது என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அமெரிக்கா இன் சேர்ந்து இஸ்ரேலோடு சேர்ந்து அமெரிக்காவும் அழிகிறது. காசால வந்து இனி எதையும் சாதிக்க முடியாது என்ப என்ற ஒரு பெரிய விரக்தியோடு இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. பெரிய விரக்தி இஸ்ரேலுக்கு அந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.